நேற்று நம்ம மதிவதினி தோழர் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. எங்கள் மதிவதினி எப்பவுமே பெரியாரை பற்றி தான் பேசிகிட்டே இருப்பாங்க. என்னன்னு சொல்லுவாங்கன்னா, நான் பேசுறதுக்கு காரணம் தந்தை பெரியாருன்னு சொல்லுவாங்க. அவிய பேசுறதுக்கு காரணம் தந்தை பெரியார். ஏன்னா அவங்க தந்தை பெரியார் வழியில வந்தவங்க. ஸோ அவங்க அப்பாவும் பெரியார் வழினாலையும் அவங்க தந்தையே பெரியாரா இருக்கிறதுனாலையும் இவங்க பேசுறதுல எந்த ஆச்சரியமும் இல்லை. ஆனா நேத்து எங்க மதிவதனி இன்னொருத்தவகளை பத்தி நல்லா பேசுனாங்க. அப்பதான் யார் அது பேசியிருக்கிறதுன்னு நல்லா பார்த்தா, அட இவிக tamil பேச்சு எங்கள் மூச்சுல நல்லா பேசினவிலாச்சே. அதுவும் அவங்க அப்பச்சிய பத்தி பேசுறப்ப அந்த கிழவிதான் இவங்களோட குலதெய்வங்கிற ரேஞ்சுக்குள்ள சூப்பரா பேசியிருந்தாங்க. சரி, அவங்க என்ன பேசினாங்கன்னு பார்க்கலான்னு போனா, மதிவதனி தோழர் பெரியார் இயக்க மேடைகள்ல என்ன பேசுவாங்களோ அதவே நம்ம அனுஷ்யா தோழரும் கோவில்ல வச்சு பேசியிருக்கிறாங்க. அவங்க பெரியாரை பத்தி பேசினதுனால அவங்கள நம்ம தோழர்னு கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க தோழரா மாறும்போது கூப்பிட்டு கூப்பிட்டுக்கிடுவோம். இப்ப நம்ம அக்கானே சொல்லிக்கிடுவோம். அக்கான்னு கூப்பிடுறதை விட ஆச்சின்னு அவிக கூப்பிடுறது நல்லாவே இருக்கும். நம்ம அக்கானே கூப்பிட்டு போவோம். ஏன்னா அக்கா ரொம்ப அழகு. பாத்தீங்களா, அக்கா ரொம்ப அறிவு. நம்ம அக்கா என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, சைவ சித்தாந்த சொற்பொழிவாட்டுறதுக்கு போயிருக்கிறாங்க. அங்க போய் உட்காந்துட்டு நான் சைவ சித்தாந்தத்தை பேசுறதுக்கு காரணம் இன்னொரு சித்தாந்தம், அதுதான் சமத்துவ சித்தாந்தம். ஒரு வீட்டுல ஒரு அப்பாவுக்கு எல்லா பிள்ளைங்களும் எப்படி சமமோ அது மாதிரி tamilnadu ல இருக்கிற எல்லா குழந்தைங்களும் சமம்னு சொன்ன அப்பா தான் தந்தை பெரியார். நாங்க எங்க மேடை கிடைச்சாலும் இதைத்தான் பேசிக்கிட்டு இருப்போம். ஆனா நம்ம அனுஷாக்கா பேசுனது ரொம்ப அறிவா இருந்துச்சு. இப்ப கூட இப்ப கூட இந்த மறுவாசிப்பு பண்ண சில்லற பசங்கள்லாம் இருக்காங்கல்ல, அதுதான் அந்த தற்கொலை கோஷ்டிகளை சொன்னோம். ஆ அந்த கோஷ்டிகள்லாம் சேர்ந்து தான் பெரியார் என்னத்தை பிளக்குனாரு, பெரியார் என்னத்தை பிளக்குனாருன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாவ. பெரியார் பிளக்குனா ஒரு ஆணிய சொல்லு அப்படின்னு அந்த சாட்டை பையன் கூட பேசியிருந்தா. அன்னைக்கு கூட அவன் காவி கலர்ல தான் துணியை போத்திருந்தா. அப்ப அப்படித்தானே பேசுவான். ஆனா நம்ம அனுஷாக்கா பச்சை கலர் புடவைய கட்டி பச்சை மட்டையிலேயே சாத்திருக்கிறாங்க. அவங்க சொல்லுதாக, நானே சொல்லிக்கிட்டு இருந்தா என்னத்தை சொன்னாங்கன்னு கேப்பீங்கல்ல, அவிக சொன்னத அவிகளே சொல்லுவாங்க, கேளுங்க.
சைவ சித்தாந்தம் படிச்சேன்னா பெரியாரை படிக்க வேண்டும்னு ஆசைப்பட்டேங்க. பெரியாரை படிக்கணும், படித்தேன் நான் பெரியாரை படித்தேன். ஒரு காலத்தில் பெண்கள் வெளியில் வரக்கூடாது, யாருக்கிட்டையும் பேசக்கூடாது அப்படிங்கிற காலம் இருந்தது. அதெல்லாம் மாறுறதுக்கு ஒரு காரணமாக இருந்தவர் பெரியார். அவர் மேலே எனக்கு பெரிய மதிப்பு உண்டு.
இப்ப நான் உங்க முன்னாடி மேடையில உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா? நீங்க எல்லாரும் வீட்டுல பாத்திரம் விளக்க கிடந்தாலும் பரவாயில்லன்னு வந்து உட்காந்து நான் பேச கேட்டுக்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, கேட்டிருக்கீங்களா? இதுக்கெல்லாம் காரணம் பெரியார்னு நான் சொல்றேன். ஒரு சமூக மாற்றம் அவரால் நிகழ்ந்தது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளரா ஒரு சைவ சித்தாந்தம் பேசுற ஒரு மேடையில உட்கார்ந்து ஒரு கோயில் நிகழ்ச்சியில இதை என்னால தைரியமா சொல்ல முடியும். ஏனென்றால் நான் பெரியாரை படித்திருக்கிறேன், பெரியாரால் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன், ஆன்மீகம் தான் பேசுறேன். அவர் சொல்றாருங்க, கடவுளை மற மனிதனை நினைன்னு சொல்றாரு. அவருக்கு கடவுள் இல்லைங்காரு, அவரோட கொள்கை அதுதான், கடவுள் இல்லை. அவர்கிட்ட ஒருக்கா பேட்டி எடுக்க போனாங்களாம். போய், ஐயா நீங்க கடவுள் இல்லைன்னு சொல்றீங்க. இல்லையே நான்லாம் அப்படி சொல்லலையேன்ட்டாராம். என்ன அப்படி சொல்றீங்க, நீங்க தான் கடவுளை இல்லை, நான் சொல்லலை. இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் சேர்ந்து இந்து கடவுளை இல்லைன்னு சொல்லுதாங்க. இந்துக்களும் இஸ்லாமியர்களும் சேர்ந்து கிறிஸ்தவ கடவுள் கடவுளை இல்லைன்னு சொல்றாங்க. இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் சேர்ந்து இஸ்லாமிய
கேட்டீங்கல்ல, அவைய பெரியார படிச்சிருக்கிறாங்களாமா. எங்க படிச்சிருக்காங்கன்னா அவைய அம்மாலாம் எங்க படிக்காம இருந்தாங்களோ, யார் படிக்க போகக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்களோ அவைகளுக்கு எதிராக தானே பெரியார் பேசினாரு. அதை இவிக படிச்சாகலாமா. அவிக தெளிவாக சொல்லுதாக, இன்னைக்கு நான் பேசிட்டு இருக்கிறதுக்கும் வீட்டில் பாத்திரம் கழுவுறதுக்கு இருந்தாலும் இங்கே வந்து நான் பேசுறத கேட்க வந்திருக்கிற நீங்களும் இப்படி எல்லாரும் ஒரு இடத்துல உட்காந்து பேசுறதுக்கும் கேட்கறதுக்கும் காரணம் தந்தை பெரியார். அதனால தான் அவிகளை தந்தை பெரியார்னு நாங்களும் சொல்லுதோம், அனுஷியாவும் தொ சொல்லுதாக. ஆனால் நம்ம அனுஷாக்கா அதை சொல்லும்போது ரொம்ப உணர்வுபூர்வமாகவே இருந்துச்சுங்க. அதுவும் அந்த ஆச்சியோட பாஷையில் அரைச்சி வச்ச அந்த மட்டன் குழம்பு மாதிரி சும்மா பிரித்து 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 எல்லாத்துக்கும் வச்சு கொடுத்தாக. அவங்க தெளிவாக சொல்கிறாக, சைவ சித்தாந்தத்தை எந்த அளவுக்கு நான் விரும்பி படித்தேனோ அதே அளவுக்கு பெரியாரையும் நான் விரும்பி படித்தேன். அதில் அவங்க ரொம்ப அழகாக சொன்னாங்க, சாரி ரொம்ப அறிவாக சொன்னாங்க. எனக்கு அந்த வார்த்தை ரொம்ப பிடிச்சமான வார்த்தை. பெரியார்கிட்ட வந்து ஒருத்தர் கேட்குறாங்களாமா, எதுக்கு நீங்கள் கடவுள் இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்கன்னு. அதுக்கு பெரியார் சொல்லுதாகலாமா, அ அதை நான் மட்டுமா சொல்லுதேன், நீயும் சொல்லுதே, இதை அவனும் சொல்லுதான், அந்த இவனும் சொல்லுதான், அதனால நானும் சொல்லுதேன். இவன் சொல்லுதானாமா அதுங்க ரெண்டும் இல்லைன்னு, அவன் சொல்றானாமா அதுங்க ரெண்டும் இல்லைன்னு, இந்த இவன் சொல்றானாமா இதுங்க ரெண்டும் இல்லைன்னு. உனக்கு எந்த ரெண்டு இல்லையோ, அவனுக்கு எந்த ரெண்டு இல்லையோ, இல்லை இவனுக்கு எந்த ரெண்டு இல்லையோ, எனக்கு ஒண்ணுமே இல்லைன்னு தானே சொல்லுதேன். நீங்களாச்சும் ரெண்டு ரெண்டு இல்லைன்னு தான் சொல்லுதீங்க, ஆனா அவிக ஒண்ணுமே இல்லைன்னு அறிவா சொல்லிட்டாக அப்படின்னு நம்ம பெரியாரை பத்தி புகழ்ந்தே பேசினாக.
எனக்கு அனுஷா அக்கா மேல ஒரே ஒரு சந்தேகம், நீங்க ஒரு வாசிப்பு தான் பண்ணீங்களா இல்ல மறுவாசிப்பும் பண்ணீங்களான்னு நான் தெரிஞ்சுக்கிடணும். ஏன்னா ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் நான் மறுவாசிப்பு பண்ணனேன்னு மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டே தெரிஞ்சாக. ஆனா சில தற்குறிக ஒரு ரெண்டு வருஷமா மறுவாசிப்பு பண்ணதுக்கு அப்புறம் தான் பெரியாரை பத்தியே தெரிஞ்சுக்கிட்டாகலாமா. அவிக தான் சொல்றாக பெரியாரை என்னத்தை புடுங்கினாருன்னு. அனுஷாக்கா தான் சொல்லுதாக பெரியார் என்னத்தையெல்லாம் புடுங்கினாகன்னு. அவிக கையில இருந்த கரண்டியை புடுங்கிட்டாராமா, அவர் கையில இருந்த சீமார புடுங்கிட்டாகலாமா. நான் சீமார சொல்லலைங்க, கூட்டும் சீமார சொன்னனுங்க. இவிய கிட்ட இருந்து புடுங்கி வச்சாங்களே புத்தகத்தை, அதை அவிய கிட்ட இருந்து புடுங்கி இவிய கிட்ட கொடுத்துட்டாங்களாமா. அறம் செய்ய விரும்பு ஆறுவத சினம்னு நம்ம அவை அழகா எழுதியிருந்தால. ஆனா அதுக்கப்புறம் அப் இவிய அப்பிச்சு வரைக்கும் யாருக்கும் எழுத படிக்க முடியாம போயிருச்சாமா. அப்பதான் நம்ம பெரியாரு இது உங்க அப்பச்சி எழுதுனது படின்னு சொல்லி கையில கொடுத்தாங்களாமா. இதுக்கு ஆயிரத்தி ஐநூறு வருஷம் வேற முடிஞ்சு போச்சாமா இடையில. நம்ம கிட்ட இருந்து புடுங்கினத எவன் புடுங்கினானோ அவன்கிட்ட இருந்து புடுங்கி திருப்பியும் என் கையில கொடுத்தது தான் தந்தை பெரியாரு. இப்ப எங்க கிட்ட இருந்து அதை புடுங்க பாக்குறது தான் ஆர்எஸ்எஸும் bjp யும். அந்த ஆர்எஸ்எஸ்க்கும் bjp க்கும் அல்லக்கையா போறவ தான் இந்த தற்குறி பசங்க. இந்த தற்குறி பையன் நாளான்னைக்கு, அதாவது பதினஞ்சாம் தேதி போய் விஸ்வகர்மா வேலையை பார்க்க போறேன்னு சொல்லுதேன். அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா குலத்தொழில செய்ய போகிறாளாமா. யாக்கோபும் செபாஸ்டியனும் என்ன பண்ணுனாங்களோ அதை சைமனும் பண்ணுறதா சொல்லி சொல்லிட்டு இருக்கிறான். இதைத்தான் பெரியார் புடுங்கினாரு, திருப்பி அதை நட்ட வைக்க போகாதடா நாசமா போனவனேன்னு அனுஷா அக்கா சொல்லியிருக்காங்க. அனுஷாக்கா இப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவிக சைவ சித்தாந்தத்தை படித்து கோவிலில் உட்காந்து பேசுகிறவங்க. அதனால அவிக இந்த நாசமாக போகிறதுங்கிற வார்த்தையெல்லாம் பேச மாட்டாங்க. ஆனால் நாம் பேசுவோம். நம்ம ஏன் பேசுகிறோன்னா, நாசமாக போன நம்மளை நல்லபடியாக மாற்றி வச்ச பெரியாருக்கு எதிராக எவனெல்லாம் பேசுகிறானோ அவன் நாசமாக போவான்னு சொல்ல மாட்டோம். அவனே போய்கிட்டு இருக்கான்னு அவனுக்கு நம்ம சொல்லி கொடுப்போம். இதை இத்தனை நாளாக சொன்ன யாருக்குமே புரியல. இப்போ அவிகளே பதினஞ்சாம் தேதி பண்ணி காட்டுறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி என்னத்தை பண்ணுதான் அப்படின்னா, இவன் தாத்தா படிக்காம என்ன வேலையை பார்த்தாலும் இவன் அப்ப எதுக்கு கஷ்டப்பட்டு இவனை படிக்க அனுப்பிச்சாங்களோ, படிக்க போகாம குடிக்க போனதுனால இப்போ நான் என் தாத்தா செஞ்சுட்டு இருந்த தொழிலை செய்யுதேன் அப்படிங்கிறான். என்ன பண்ணுறது? தந்தை பெரியார் சொன்ன வார்த்தைகளை யாரெல்லாம் கேட்றா கேட்குறாங்களோ ஆனால் அது அவங்க நம்ம அனுஷா அக்கா மாதிரி கோவில்லையே உட்காந்து கடவுளை பற்றியே பேசிட்டு இருக்கிறப்ப இந்த கடவுளை பத்தி நான் பேசுறதுக்கு உரிமை வாங்கி கொடுத்ததே என் தந்தை அப்படின்னு பேசுறதுக்கான அறிவு இருக்குதுல்ல, அந்த அறிவை கொடுத்தவர் தான் தந்தை பெரியார். அந்த தந்தை பெரியாரை ஒருத்த பணத்துக்கு வேண்டி இல்லைன்னு சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவன் பணமரம் ஏறித்தானே ஆகணும் சில்லற பையன் மாதிரி. நாளான்னைக்கு எல்லாரும் போய் இழுச்சுக்கிட்டே கையை தட்டுங்க. நாங்கள் உங்களை புன்னகையோடு போக வேண்டாம்னு சொல்கிறோம். ஏன்னா உன் வாழ்க்கை ஃபுல்லாக நீ புன்னகையோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அப்படி இருக்கணும்னா நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே இருங்க. நான் நன்றி வணக்கத்தை சொல்லிக்கிறேன். உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, சைவ சொற்பொழிவாற்றி கொண்டிருக்கிற அனுஷ்யா அக்கா ஆச்சிக்கும் நன்றி வணக்கம்.